Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி என்னங்க புதுசா பெயர்ச்சிங்கிறீங்க? எல்லா கிரக பெயர்ச்சியும் பார்த்துட்டோம் நம்ம அம்மன் அருள் டிவில. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பெயர்ச்சி பார்த்தோம், இப்ப ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப இந்த மூணு பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குங்க. சனி பகவான் தொழில்காரகர், குரு பகவான் பணக்காரகர், ராகு கேது உங்க வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய கிரகம். இப்ப இந்த மூணு கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை அந்த பன்னெண்டு ராசிக்கு கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா இந்த கிரகம்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். இதை வச்சுதான் இந்த வருஷமோ இந்த காலகட்டமோ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கு ஜாதகத்துல பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த பெயர்ச்சி இந்த ஒரே விடியில பாருங்க, இந்த மூணு பெயர்ச்சி நம்ம கொடுக்குறோம், மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த மூன்று கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது அதுக்கான பதிவு தான் இருக்கு. ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த மூன்று கிரகம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பது அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், இதுலயுமே நீதியான குணம், நேர்மையான குணம் எல்லாமே பாருங்க இந்த சிம்ம ராசிகிட்ட நம்ம அதிகமா சொல்லலாம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் எல்லாமே சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தலைமை பொறுப்புல இருப்பாங்க எல்லா விஷயத்துலையும் சரி. ஒரு வேலையை கொடுத்தா அதை பக்குவமா நிர்வாகமா கரெக்டா முடிவெடுக்கக்கூடிய திறமை, மைண்ட் கெப்பாசிட்டி சிம்மத்துக்கிட்ட அதிகமா உண்டு. தன்னம்பிக்கை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி தான். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மூன்று கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது இந்த வருஷத்துல முழுக்க முழுக்க. நீ இது மாதிரி எல்லாமே பார்த்ததெல்லாம் ஒரு கிரக பெயர்ச்சி தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி பார்த்தீங்க, குரு பெயர்ச்சி பார்த்தீங்க, இப்ப ராகு கேது பெயர்ச்சியை பார்த்தீங்க. இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி பாருங்க, எல்லா பெயர்ச்சியும் சேர்ந்த பெயர்ச்சியை இப்ப பார்க்க போறோம். இந்த வருஷத்துல என்ன பலன்?
ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க. இப்ப இந்த மூணு கிரகம் உங்களுக்கு என்னென்ன ராஜயோகத்தை கொடுக்க போகுது, எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, எது பண்ணா நல்லா இருக்கும், எது பண்ணாட்டி நல்லா இருக்காது, அதை பார்த்து அதுக்கான பதிவு தான் இது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சிம்மத்தை பொறுத்தவரை பாருங்க, இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி வந்துட்டார். இதுக்கு முன்னாடி கண்ட சனியை பார்த்தீங்க, சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து இதுக்கு முன்னாடி. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இதுக்கு முன்னாடி குரு இருந்தாரு, ரெண்டாம் இடத்துல கேது இருந்துச்சு, எட்டாம் இடத்துல ராகு இருந்தாரு. இப்ப பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க. உங்க ராசிக்கு கேது வர்றாரு. இந்த காலகட்டத்தில் ராகு கேது பயிற்சி ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். உங்க ராசிக்கு கேது வர்றாரா, ஏழாம் இடத்துல ராகு வர்றாரு, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அடுத்து பாருங்க பதினொன்னுல குரு இருக்காரு. இப்ப எத்தனை கிரகங்கள் பலவீனத்துல இருக்கு? சனி பகவான் மட்டும்தான் அங்க எட்டாம் இடத்துல போயிருக்காரு. மத்த எல்லா கிரகமும் பலமா இருக்குதா? இப்ப யாருக்கு ராகு கேது நல்லா இருக்கோ அவங்கெல்லாம் டாப். அடுத்து யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இருக்காரோ அவங்கெல்லாம் டாப். இந்த காலகட்டத்தை சொல்றேன். சனி பகவான் மட்டும் ஜாதகம் நல்லா இருக்கணும், இல்லாட்டினா இங்க பாதிப்பு. சனி தான் முடிவு பண்ணுவார், சனி பகவான் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் ஏழாம் இடம் ரெண்டையுமே சனி பகவான் தான் முடிவு பண்ணுவார். உங்களுடைய வேலை, உத்தியோகம், தொழில் இது எல்லாமே அவர் தான் முடிவு பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க நண்பர்கள், கூட்டாளி, மனைவி இது எல்லாமே அவர் தான் முடிவு பண்ணணும். அவர் போய் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்ப இதுக்கு முன்னாடி கண்ட சனி யாருக்கெல்லாம் கண்டத்தை கொடுத்துச்சு கேட்டு சொல்லலாமா? ஏன்னா சிம்மத்துக்கு எப்போதுமே சனி பகவான் பகைக்கிறாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. சிம்மத்துக்கு எப்போதுமே பகைக்கிறவன் சனி பகவான் தான். நண்பர்கள், கூட்டாளி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனத்தை எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு பகை பிரச்சனை இருக்கு, தலைக்கு மேல கடன் இருக்கு, தாய்மாமன் உறவுல விரிச்சல் வந்துச்சு, எனக்கு வண்டி வாகனத்தை ரிப்பேர் வந்துச்சு, வீட்டுல செலவு நிறைய இருந்துச்சு, குடும்பத்துல ஒரு நிறைய பிரச்சனை பார்த்தீங்க, அம்மாவுடைய உடம்போ அப்பாவுடைய உடம்போ மருத்துவ செலவு நிறைய பார்த்தீங்க, சிம்மராசி கேட்டா சொல்லுவாங்க. அடுத்து ரீசெண்டா பாருங்க, ஒரு மூணு மாசமா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நாலு மாசம், மேக்சிமம் மூணு மாசம் எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல பாருங்க, பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா? நிறைய செலவு பணம் ரொம்ப அனுச்சா, எங்கேயாச்சும் ஒரு பணத்தை கொடுத்து வாங்க முடியலையா? கண்டிப்பா கேளுங்க. இந்த வட்டி தொழிலாம் பண்றாங்க பாருங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் பாருங்க ரொம்ப பொருளாதார வருமானம் ரொம்ப ரெண்டு மாசமா படுத்தி எடுக்குது. மூணு மாசமா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாசம் மூணு மாசம் பாருங்க சரியா இல்லை. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் போய்கிட்டு இருக்கு தெரியுமா? அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ இது எனக்கு அந்த அந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு கையில கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி நிறைய பேர் தடுமாற்றத்துல இருக்கீங்க. சொந்தமா வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, பூமி வாங்க முடியலன்னு சொல்லி ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறது யாருன்னா அந்த சிம்ம ராசிக்காரங்க.
இப்ப என்னடா அஷ்டம சனி அஷ்டம சனி சொல்றாங்களே, இது ரொம்ப பாதிக்குமானா கண்டிப்பா ஜாதக சனி பகவான் இருந்தா கண்டிப்பா பாதிக்கும். சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா கண்டிப்பா பாதிக்காது. இருந்தாலும் குரு பகவானுடைய சாரத்துல குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபத்துல இருக்கிறனால உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு போனா உங்களுக்கு கெட்டது செய்ய மாட்டார். ஏன்னா குருவோட சாரத்துல அந்த குரு உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபத்துல உட்காந்துருக்காரு. அப்ப இங்க கெட்ட விஷயம் இல்லை, நல்ல விஷயம் நிறைய இருக்குது. அதை எடுத்துக்குங்க, நல்லதா யோசிங்க. எது வந்தாலும் என்னால என்னால முடியும் அப்படிங்கிற தைரியத்துக்கு வாங்க. சிம்ம ராசி நம்ம சொல்றேன், நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசி. யாருமே கர்மா இல்லாத உலகமே இல்லைங்க. இந்த கலியுகத்தை கண்டிப்பா கலியுகத்துல பிறகுனா கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்துருப்பாரு. அதை நம்ம எப்படி பேஸ் பண்ணி நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. அதாவது இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை எல்லாமே சூப்பரா இருக்கும். சிம்மம் கண்டிப்பா உங்கள்ட்ட தைரியம் இருக்கு, அதை வெளியில கொண்டாந்து நீங்க பெரிய ஆளு. அதை விட்டதுனாலதான் இன்னும் நீங்க ஒரு மனக்குழப்பத்துல இருக்கு. எது வந்தாலும் நீங்க கலங்க மாட்டீங்க தெரியுமா? சிம்மத்திட்ட பிடிச்சதை எது துன்பம் வந்தாலும் சரி வெளியில கண்ணீரை பார்க்க முடியாதுங்க. சிம்மம் பயங்கரமான திறமை இருக்குது சிம்மத்துக்கிட்ட. இனிமேல் பாருங்க, எது வந்தாலும் பேஸ் பண்ணக்கூடிய தைரியம் இந்த குரு பகவான் உங்களை பக்க பலமா இருக்கிறாரு. குரு எங்கெல்லாம் பாக்குறாரோ அங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, வேலை ஸ்தானத்தை வேலை உத்தியோகம் பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடை வந்துச்சுமே தடை இருக்காது. நினைச்ச வேலை சூப்பரான வேலை, அலுவலமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். வெளியில கிடைக்கும், கொஞ்சம் தூரத்துல போவீங்க, அவ்வளவுதான். எனக்கு பின்னாடி வேலை பார்த்தேன், ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, என்னால வாங்க முடியலங்க. வெளிநாட்டு வெளியூர் ரொம்ப வருஷம் வேலை பாக்குறேன், கண்டிப்பா இப்ப அமையும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போலாங்க. கடன் எத்தனை பேருக்கு இருக்கு? அதிகமா இருக்கா இல்லையா? கடன் இல்லாத வாழ்க்கையே வாழ மாட்டாங்களே சிம்மராசியா. கண்டிப்பா கடன் இருக்கும் இப்ப இந்த காலகட்டத்துல. கடன் பிரச்சனையை கொஞ்சமாச்சும் பேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா குரு உங்களுக்கு பதினொன்னுல இருந்து நேரா அவரு எங்கெல்லாம் பாக்குறாங்க அங்கெல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. பாரு, அந்த மூணாம் இடத்தை பாக்குற, அஞ்சாம் இடத்தை பாக்குற, அடுத்து ஏழாம் இடத்தை பாக்குற, கண்டிப்பா கடன் பிரச்சனை அடைப்பீங்க. பதினோராம் இடத்தை யாரு பாக்குறது? பதினோராம் இடத்துல குரு இருக்கிறனாலதான் இங்க இங்க பலம். சனி பகவான் எங்க பாக்குறாரு? ரெண்டாம் இடத்தை திடீர் வருமானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பொருளாதார வருமானத்தை குறைக்க மாட்டார். கடன் பிரச்சனை அடைப்பீங்க. மெயினா உடம்பு பிரச்சனை நல்லா இருக்குங்க. மருத்துவ செலவு இல்லைங்க. மருத்துவமனைக்கு நீங்க போக மாட்டீங்க இனிமே பார்த்துக்க. இந்த குரு பகவானால போக மாட்டீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எத்தனை பேர் நகை மட்டும் வாங்குவாங்க மட்டும் பாருங்க. குடும்பத்துக்கு தேவையான நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு சேமிப்பு கண்டிப்பா வரும் பாருங்க. சேமிப்பு வரும் பாருங்க. இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா இருக்கு. பூர்வீ சொத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும் பாருங்க. நிறைய பேர் கேஸு பிரச்சனை நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை இனிமே இருக்காது பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். குழந்தை பாக்கியம் எத்தனை பேருக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? கல்யாணம் பண்ணி எத்தனை பேர் குழந்தை இல்லை, இப்ப குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. குரு பகவானே கொடுத்துட்டு போயிடுவாரு, அவ்வளவுதான். யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இப்ப கொண்டுங்க.
நிறைய ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்ப நீங்க எதுலையுமே தைரியம் மட்டும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க சிம்மராசிக்காரங்க. என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், கண்டிப்பா அது எல்லாமே பார்த்துங்க, சூப்பரா இருக்கும். தாய்மாமன் உறவு, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் நடக்கலாம். திருமணம் கண்டிப்பா ராகு ராகு இருந்தா முதல் திருமணமா ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும் பாருங்க. ஏன்னா இங்க ராகு கேது உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா குருவோட சாரத்தை ராகு போறாரு, கேது போறது சூரியனோட கால்களை போறாரு, அடுத்து சுக்கிரனுடைய கால்களை போறாரு, கண்டிப்பா பாதிக்க மாட்டார். நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர்ல கண்டிப்பா போவீங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. அப்ப எல்லாமே பாருங்க உங்களுக்கு சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இந்த அஷ்டம சனி நல்லதா கெட்டதான்னு பார்த்துக்கிட்டு மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா தொழில் நல்லா இருக்கும். தொழில் மட்டும்தான் கொஞ்சம் கவனிச்சு நம்ம முதலில் போறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும், மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த மூணு கிரக பெயர்ச்சியால் பயங்கரமா ஒரு லாபம் இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம், சந்தோஷம் எல்லாம் இருக்கும். எத்தனை பேர் லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட வேணாம், ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுத போறீங்க? எழுதி எழுதி ரிசல்ட் கிடைக்கலையா? இப்ப எழுதுங்க. லக்னத்தோட யாருக்கு சூரியன் தொடர்பு அவங்க மட்டும் எழுதுங்க, மற்றவங்க எழுதாதீங்க. ஜாதகத்துல அந்த தொடர் இருப்பா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா பதினொன்னுல குரு பயங்கரமான அறிவை கொடுத்துருவார் இந்த காலகட்டத்துல பார்த்துக்கோங்க. அரசியல் ஃபீல்டு அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் அடிக்கும் நிறைய இருக்கலாம். பெருங்கொண்ட பணம் இன்கம் சந்தோஷம் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிக மதிப்பு இந்த வருஷத்துல அதிகமா எடுப்பாங்க. இந்த மூணு கிரக பயிற்சியா சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி இருந்தாலும் குரு உங்களை காப்பாத்துறாரு, வேற எந்த கிரகமும் உங்களை காப்பாத்தல. ராகு கேது நல்லா இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார், மற்ற எல்லா கிரகமும் சப்போர்ட் இருக்கு, அதனால சொல்றேன். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே திறமையான குணம் இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லா வேலையும் பார்த்தவொடனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும், ஞானம் இருக்கும் அதிகமா. மருத்துவம், கெமிக்கலு எல்லாமே பாருங்க, இவங்க பெரிய ஆளா இருப்பாங்க இந்த துறை எல்லாமே பாருங்க. டெய்லர் வேலை சார்ந்த விஷயம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமான வேலைன்னா ரொம்ப எடுத்து கரெக்டா முடிக்கக்கூடிய பக்குவமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்போ பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். சுப செலவு, சுபகாரியம் குடும்பத்துல கண்டிப்பா பண்ணுவீங்க. திருமணம் கண்டிப்பா வீட்டு குடும்பத்துல நடக்கும். அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் ஜாதக பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். மாமனார் மாமியார் உறவு நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு மகனசில பிறந்தவங்க. அடுத்து பாருங்க, பூர்வத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும், நல்ல திறமையான குணம் இருக்கும். இனிமே வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும். பூரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான வாழ்க்கை வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கறது அமைப்புல சூப்பரா இருக்கு பாத்துங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். இனிமே எதுவுமே பயப்படாம இறங்குங்க. பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான வாழ்க்கை கண்டிப்பா இருக்குது. குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். இனிமே எல்லாமே மாற்றமா வருது பாத்துங்க. லாபங்கள் நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு.
கலை சார்ந்த பிள்ளை நல்லா இருக்கும், கம்ப்யூட்டர் சார்ந்ததெல்லாம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பார்த்தீங்கன்னா நல்லா தைரியமான குணம் இருக்கும், எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் என்னால முடியும், என்னால சமாளிக்க முடியும், தைரியம் கெப்பாசிட்டி உங்களுக்கு அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, அரசாங்க சார்ந்த விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டு போறவங்க, வெளியூர் போறவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் எல்லாம் ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. நல்ல ஒரு எல்லாமே அமைப்பா வரக்கூடிய காலம் சூப்பரா இருக்கும். இந்த உத்திரத்துல பிறந்தவங்க இனிமே தைரியத்தை மட்டும் விடாத, எல்லாமே வெற்றியா மாறும். வரக்கூடிய மூன்று கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.